அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு நாள் பொழுது நபித்தோழர்களான சஹாபாக்கள் ஒரு ஜனாசாவிலே கலந்து கொள்கிறார்கள். அந்த ஜனாசாவை பற்றி மக்களெல்லாம் புகழ்ந்து பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இதனையெல்லாம் அவதானித்து கொண்டிருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஜபத், அவருக்கு கடமையாகிவிட்டது என்று சொன்னார்கள். பிறகு மற்றொரு ஜனாசாவுக்கு அருகாமையிலே சஹாபாக்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கடந்து செல்லுகின்ற நேரத்தில் அந்த மனிதனை பற்றி மக்களெல்லாம் இழிவாகவும் இகழ்ந்தும் பேசிக் கொண்டிருந்தார்கள். இதனையும் செவிமடுத்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஜபத், அவருக்கும் கடமையாகிவிட்டது என்று கூறினார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், நபியே நாயகமே, இரண்டு ஜனாசாக்களை நாம் கடந்தோம். இரண்டு ஜனாசாக்களை பற்றி மக்கள் வெவ்வேறு விதமாக பேசிக்கொண்டார்கள். ஆனால் நீங்கள் வஜபத், வாஜிபாகிவிட்டது என்று சொன்னீர்களே, இதனுடைய அர்த்தம்தான் என்ன என்று கேட்டபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவது ஜனாசாவை பற்றி மக்களெல்லாம் புகழ்ந்து பேசுகின்ற நேரத்தில் அருஷுடைய ரஹ்மான் அந்த மனிதனுக்கு சுவர்க்கத்தை வாஜிபாக்கி கடமையாக்கி விட்டான். மற்றொரு ஜனாசாவை பற்றி மக்களெல்லாம் இகழ்ந்து இழிவாக பேசுகின்ற அந்த பேச்சை கேட்ட அருஷுடைய ரஹ்மான் அந்த மனிதனுக்கு நரகத்தை ஹராமாக்கி விட் அந்த அந்த மனிதனுக்கு சுவர்க்கத்தை ஹராமாக்கி விட்டான், நரகத்தை வாஜிபாக்கினான். இரண்டாவது ஜனாசாவிலே கலந்து கொண்ட இரண்டாவது ஜனாசாவை கடந்து சென்ற நபித்தோழர்கள் அந்த ஜனாசாவை பற்றி இகழ்ந்து இழிவாக பேசுகின்ற பேச்சை கேட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதனுக்கு நரகம் வாஜிபாகிவிட்டது என்று கூறினார்கள். இந்த உலகத்தில் நீங்கள்தான் மற்றவர்களுக்கு அல்லாஹ்வின் சாட்சியாளர்களாக இருக்கிறீர்கள் என்று கூறியதாக அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கும் இந்த நபிமொழி புகாரியிலும் முஸ்லிமிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆம், இவ்வுலகத்தில் எவ்வளவு காலம் வாழ்கிறோம் என்பதல்ல முக்கியம். வாழும் குறுகிய காலத்திற்குள் நாம் மற்றவர்களுக்கு பயனுள்ளவர்களாகவும் மற்றவர்களுடைய உள்ளத்தை நோகடிக்காதவர்களாகவும் வாழ்கிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய மரண செய்தியை கேள்விப்படுகின்ற நான்கு பேர் நல்ல மனிதனை நாம் இழந்து விட்டோமே என்று கவலைப்பட்டு நமக்காக துஆ செய்யக்கூடிய சாலிஹான சந்ததியையும் மக்களையும் நண்பர்களையும் அயல் வீட்டுக்காரர்களையும் விட்டுவிட்டு நாம் மண்ணறைக்கு செல்வோமையாக இருந்தால் அந்த மனிதர்களுடைய கவலையும் அவர்களுடைய அழுகையும் அவர்களுடைய பிரார்த்தனையும் எங்களுக்கு சுவர்க்கத்தை பெற்றுத்தரும் என்பதில் எந்த சந்தேகம் கிடையாது. அல்லாஹுவையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்ட நிலையில் மரணிக்கக்கூடியவர்களுக்கே இப்பேற்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான். நம் அனைவர்களுக்கும் அந்த உன்னதமான சுவனத்தை அல்லாஹ் வாஜிபாக்கி அருள்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.